Kadavul Arul YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் பணிவான வணக்கங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த டிசம்பர் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து முழுமையான சனி பெயர்ச்சி அப்படின்றது இந்த டிசம்பர் இருபது தான். இந்த இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அனைத்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பல்விதமான நற்பலன்களை தரப்போகிறார். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் வந்துட்டு சூரிய பகவானுடைய மகன். அப்போ இவர் வந்துட்டு ஒரு நேர்மையான ஒரு கிரகம். இந்த கிரகங்கள்லேயே, அதாவது இந்த ஒம்பது நவகிரகங்கள்லேயே சனி பகவான் தான் கொஞ்சம் நேர்மையான பலனை வந்து கொடுக்கக்கூடியவர். அதாவது உயர்ந்தவர்களை எப்படியோ எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் திடீர்னு ஒரு நிமிஷத்தில் வந்து கீழே இறக்கி அவங்கள வந்துட்டு அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பலனை தண்டிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல் அடிமட்டத்தில் ஊழியர்கள் இருக்கவங்க அவங்கள கூட திடீர்னு கோபுர உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வைக்கிறது கூட அந்த சனி பகவான் தான். அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சுய ஜாதகத்தைப்படி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த பன்னெண்டு ராசிக்கு சந்திரன் இருக்கிற இடத்த நம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி பகவான் வந்து அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன் எப்படி செய்ய போகிறாரு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சனி பகவான் வந்துட்டு எல்லாவித நன்மையிலும் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது குரு கொடுப்பார், சனி வந்து தடுப்பார். ஆனால் சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வந்து எல்லாத்துக்குமே எல்லா நற்காரியங்களுக்கும் அவர் தான். இப்போ கல்யாணம் திருமண தடை இருக்கா, அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நற்பலனை நடத்தி கொடுக்குற, திருமணத்தை யோகத்தை கொடுக்கறது, தொழில் ரீதியாக சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறது, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறது, அது மாதிரி பிள்ளைகள் அவங்களோட கல்வி இதை மாதிரி இவங்களோட இதெல்லாம் அந்த இதில் வந்திருக்கும். அப்போ இந்த சனி பகவானுக்கு வந்து எப்படி இருந்தால் இப்போ நிறையா பேருக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு ராசியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஏழரை நாட்டு சனி நம்ம சொல்கிறோம், கண்டக சனி சொல்கிறோம், அத்ரம சனி சொல்கிறோம், அத்ராஷ்டம சனி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பலன்களை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த பலன்களை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து இந்த சனி பகவான்கிட்டேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுன்றதை நம்ம பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவானுக்கு பிடிச்சமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நேர்மையாக இருக்கணும் முதல் விஷயம். நம்ம என்னதான் நம்ம கர்ம வினைகள் நம்ம இருந்தாலுமே இப்போது நம்மளுடைய நம்மளுடைய இந்த ஜென்மத்தை வந்துட்டு ஒரு நேர்மையான பாதையில் வந்து அதை வந்து நம்ம செல்லணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருத்தருக்கு யாருக்கும் வந்து துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்துட்டு மிக வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும். குளித்து நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு இதில் வந்து, ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அதான், ரொம்ப தூய்மை. ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து கடுமையாக உழைக்கவும் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கிறோமோ, நம்ம ஆடைகள் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம எது பண்ணாலும் உழைக்கிறதும் நல்ல ஒரு வேர்வை சிந்துற அளவுக்கு உழைக்கும் போது பகவான் வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு அந்த கருணை அடிப்படையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கர்ம வினைகளை வந்துட்டு ஒரு நற்பலன்களாக, சில பேருக்கு அந்த தீய ராசிக்கு ஏற்ற மாதிரி தீய பலன்கள் இருக்கும்போது அந்த நற்பலனாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த சனி பகவானுக்கு தான் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட சனி பகவானுக்கு வந்து எல்லா மகத்துவமும் இருந்திருக்கு. இந்த இரண்டரை வருடம் இப்போ கும்பராசிலேருந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாமே அவர் செய்ய போகிறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் சில ராசிகளுக்கெல்லாம் பெரிய துன்பங்கள்லாம் இருந்திருக்கும். அவங்களாம் வந்து இப்போ விடுபட்டு நல்லது நடக்க போகுது. சில ராசிகளுக்கு அதே மாதிரி அர்த்தம சனி அர்த்தாஷ்டம சனிலாம் இருக்குது, ஜென்ம சனிலாம் இருக்குது. அவங்களுக்குண்டான பலன்களை நம்ம வந்து பன்னெண்டு ராசின்னு பார்க்கும்போது அதை வந்து விவரமாக நம்ம பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் அஸ்ட்ரோ ஸ்ரீனிவாசன் பணிவான வணக்கங்கள். விழுவதெல்லாம் எழுவதற்கே என்ற வாசகத்திற்கு ஏற்ற மாதிரி எத்தனை முறை தோல்விகள் கண்டாலும் அதை வெற்றி காண வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் தான் இந்த வந்து துளாராசி நேயர்கள். அதே போல் வந்து ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் தான் துளாராசி நேயர்கள். அதிக சமூக ஈடுபாடு, சமூக பணி அதிகமாக வந்து கொண்டவர்கள் வந்து இந்த துலாம் ராசி நேயர்கள். வாழ்வில் வந்து ஒரு ஏற்றம் காணணும், வெற்றியை தேடணும் அப்படின்றது ஒரு கனவுல இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி வந்து தொழில் தான் முதன்மை, தொழில் தான் இது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக காக்க பண்ணுறது வந்துட்டு இந்த துளாராசி நேயர்கள் தான். ஏன்னா அந்த துளாராசியில் தான் வந்து கர்மகாரகன் சனி பகவான் வந்து உச்சமாறாரு. அதனால் இவங்கள்ட்ட தான் வந்து நேர்மையாக இருப்பாங்க, பொதுஜன தொடர்பு அதிகமாக இருக்கும், அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இதாக இருக்கும். அப்பேற்பட்ட இந்த துளாராசி நேயர்களுக்கு எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு நாளில் அமர்ந்த சனி பகவான் இப்போ வந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்தில் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். அப்போ அந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் அவருடைய மூன்று ஏழு பத்தாம் பார்வையாக இரண்டாம் வீட்டையும் அதே போல் வந்து ஏழாம் வீட்டையும் பதினோராம் வீட்டையும் பார்க்குறார். அதாவது வந்து சனி பகவானுடைய பத்தாம் பார்வை இரண்டாம் வீட்டு இருக்குது. அப்படி வந்து இரண்டாம் வீடு அப்படின்ற போது வந்துட்டு வாக்குஸ்தானம். அதனால் இந்த இந்த இரண்டரை வருடம் இந்த துளாராசி நேயர்கள் வந்துட்டு வார்த்தைகளை வந்து கொஞ்சம் யோசித்து ஒருத்தர்கிட்ட வந்து பேசணும். ஒரு கடுமையான சொல் இதெல்லாம் வந்து தவிர்க்க வேணும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தன்மைக்கு யார்ட்டும் இப்போ எல்லார்ட்டையும் பேசும்போது கொஞ்சம் அந்த வாக்கில் வந்து ஒரு கவனம் தேவை. ஏன்னா சனி பகவான் வந்து பத்தாம் பார்வையாக இரண்டாம் தனம் போது அந்த வாக்கு வன்மை வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கட்டுப்பாடு வேணும். அது மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டாரோட கொஞ்சம் வந்து பொறுமை காக்கணும்.
வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப இந்த இது வந்து நல்லது. அதே மாதிரி வந்து இந்த இரண்டாம் இடம் உணவு ஸ்தானமும் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து இந்த உணவு ஸ்தானம் போது உணவு கட்டுப்பாடுகள் வந்து இருக்குது. ஏன்னா இவங்க வாயு தொல்லை அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து காற்று ராசி இவங்களது துலாம் ராசி. அதே மாதிரி இவங்களுடைய இது வந்து உணவு பழக்க வழக்கங்கள் கட்டுப்பாடு இருந்தால் நோயின் தன்மையும் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அது மாதிரி குடும்பஸ்தானம் அப்படின்ற போது குடும்பத்தில் வந்துட்டு ஒரு கருத்து வேறுபாடு நிலவரக்கூடிய இருக்கும். அதனால் வந்துட்டு சில இடத்த வந்து விட்டு கொடுத்து போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து ஏற்படுத்தும் இந்த துளாராசி நேயர்களுக்கு. அதே போல் வந்துட்டு இந்த சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அவருடைய ஏழாம் வீடு. அப்போ அங்கேயும் வந்து நம்ம வந்து கலஸ்ரஸ்தானத்தை நம்ம சொல்லுவோம். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானன்ற மாதிரி ஏழாம் இடம் கலஸ்ரஸ்தானம் அப்படின்ற போது அங்கே தான் நம்ம வந்துட்டு கணவன் மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கள் இவங்கள்ட்டெலாம் வந்துட்டு வாக்குவாதத்தை முற்றிலும் வந்து தவிர்க்க வேண்டும். சில தேவையில்லாத பேச்சுகளை வந்து தவிர்ப்பது வந்து நல்ல ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து இவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த சனி பகவானோட ஏழாம் பார்வை உங்களோட பதினொன்றாம் இடம் லாப லாபஸ்தானாதிபதி. அப்போ இந்த லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லும் போது மூக்க மூத்த சகோதரையும் கொடுக்கும். அப்போ மூத்த சகோதரன் போது மூக்க மூத்த சகோதரட்டையும் இவங்கள்ட்ட வந்துட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து லாபம் வந்து தடைப்பட்டாலும் தாமதமாக இவங்களுக்கு வந்து கிடைக்குமே தவிர முழுமையாக வந்து நம்ம தடை தாமதம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா குரு பகவான் வந்துட்டு இவங்க ராசிக்கு வந்துட்டு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக வந்துட்டு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற போது இவர் லாபத்தை என்னதான் நம்ம வந்து சனி பகவான் வந்து தடுத்தால் கூட குரு பகவானோட ஐந்தாம் பார்வை வந்துட்டு அதை வந்து பெருக்கி கண்டிப்பாக வந்து ஒரு தடைக்கு அப்புறம் அவங்க அந்த துளாராசி நேயருக்கு வந்து அந்த லாபத்தை வந்து பெறக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். பொதுவாகவே இதில் வந்து சனி பகவான் உச்சமாகனால கர்மகாரகன் உச்சமாகனால இவங்களுடைய கர்மஸ்தானாதிபதி வந்து இவருடைய அதாவது ராசிநாதனே கர்ம ஸ்தானாதிபதி அப்படின்ற போது இந்த இரண்டரை வருடம் வந்து இவருடைய கர்ம வினையை வந்து கழிக்கக்கூடியது ஒரு பாக்கியங்களை வந்து கொடுக்கும். இரண்டாம் இடம் பார்க்கும்போது சனி பகவான் பார்க்கும்போது இவங்க வந்து யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்குறதோ இல்லை தான் முடிச்சு கொடுக்குறதோ இல்லை யாருக்கும் வந்து ஜாமீன் போடுறதோ இந்த விஷயங்களை வந்து ஈடுபடாமல் இருக்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தரும். இவங்க தப்பி தவறி யாருக்காவது வாக்கு கொடுக்குறேன் நான் செய்கிறேன்னு சொன்னாங்கன்னா இவங்க தான் வந்து சங்கடத்தில் வந்து மாட்டிப்பாங்க. அதனால் வந்து இந்த துளாராசி நேயர்கள் வந்து கூடுமான வரைக்கும் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஜாமீன் போடாமல் இருக்கிறதும் பிறர் இதை வந்து விஷயத்தில் வந்து தலையிடாமல் இருக்கிறதுக்கும் இந்த இரண்டரை வருடம் வந்து அவங்களுக்கு ஒரு நற்பலனை வந்து சனி பகவான் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பார். நேர்மையாக இருக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்ற போது வந்துட்டு அதில் எந்த வித இதுவும் இல்லை. அதனால் அது ஒரு ஏற்றத்தை தான் இந்த ராசி நேயர்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்லது தான் இந்த சனி பகவான் வந்து கொடுப்பாரு. இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்துட்டு இவருடைய சுகஸ்தானத்தில் பிரச்சனைகள் இது வரைக்கும் நோய் நொடியை கொடுத்துட்டு வந்த இந்த சனி பகவான் வந்துட்டு இப்போ ஐந்தாம் இடம் பண்ணும்போது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்ற போது இனிமேட்டு இவங்களுடைய பழைய வீடுகளில், அதாவது பழைய சொத்துக்கள், தாத்தாவளி சொத்து இதெல்லாம் இருந்ததெல்லாம் வந்துட்டு பல பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ வந்து இந்த இரண்டரை வருடம் வந்து அவங்களுக்கு முழுமையான ஒரு பலனை கொடுத்து கிடைக்காத தடைப்பட்ட அந்த பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து கைக்கு கிடை கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடம் குழந்தை குழந்தை ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இவங்களாம் வந்துட்டு தன்னுடைய குழந்தைகள்கிட்ட வந்துட்டு ஒரு நண்பராக வந்து பழகி வந்து பண்ணணும். இவங்க வந்து ஒரு கண்டிப்பாக இருந்தாங்கன்னா அது அதுவே இவங்களுக்கு வந்துட்டு திரும்பிக்கும். அப்படின்றனால இவங்க வந்து ஒரு பிள்ளைகளை வந்து ஒரு தோழனாக நினச்சி இவங்க வந்துட்டு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனாங்கன்னா அந்த ம இவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் ஒரு நல்ல ஒரு ஒரு கருத்து வேறுபாடு வராத அளவுக்கு ஒரு ஒற்றுமையும் இவங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அப்பேற்பட்ட இந்த துளாராசி நேயர்களுக்கு வந்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் இருக்க சனீஸ்வரர் பகவானை நவகிரகங்களில் வந்து வழிபடலாம். காலையில் ஆறு டு ஏழு ஓரையில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து விளக்கு போடுறதோ எள் விளக்கு போடுறதோ அதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு பலனை வந்து தரும். பழைய சிவாலயங்கள் சென்று சிவனுக்கு விளக்கு போடுறதும் சரி, இவங்களுக்கு வந்துட்டு ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு போட்டாலும் ஒரு நல்ல இது இருக்கும். பொதுவாகவே இந்த துளாராசி நேயர்களுக்கு வந்து ஐந்தாம் இடமும் ச சனி பகவான் அப்படின்ற போது ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு இப்போ புதன்கிழமையில் இவங்க பெரும்பாலுமே வந்து புதன்கிழமையில வந்துட்டு வந்து சனி பகவானை வழிபடுறதும் ஒரு நல்ல ஒரு விசேஷம். பெருமாள் வழிபாடுலாம் ஒரு நல்ல விசேஷமான ஒரு பலனை தந்து வாழ்வில் வந்து ஒரு ஏற்றத்தை தரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.